மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த we. Chathirapatti காவல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த காவல் நிலையத்தில் 30க்கும் மேற்பட்ட காவலர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு முகமூடி அணிந்த மர்ம கும்பல் ஒன்று we. Chathirapatti காவல் நிலையத்திற்கு சென்று தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலின் போது இரவு நேர பணியில் இருந்த காவலர் பால்பாண்டியன் அவர்களை தடுத்து நிறுத்தியுள்ளார். அப்போது அவரை கடுமையாக மர்ம நபர்கள் தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த காவலர் மயங்கி கீழே விழுந்தார். மற்றொரு காவலர் அதிர்ச்சியடைந்து ஓடியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் மதுரையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரபாகரன் என்ற குற்றவாளி ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். தொடர்ந்து அவர் சம்பந்தப்பட்ட வழக்குகள் மீது உறவினர்களிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பிரபாகரன் அவரது கூட்டாளிகளுடன் காவல் நிலையத்தை சூறையாடினது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் ஸ்டாலின் ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களை காக்க வேண்டிய காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள பதிவில், காவல் நிலையத்தையே காக்க முடியாத இந்த பொம்மை முதல்வர் தமிழ்நாட்டு மக்களை எப்படி காக்கப் போகிறார்? மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள we. Chathirapatti காவல் நிலையத்தில் நேற்று புகுந்த மர்ம நபர்கள் காவல் நிலையத்தை தாக்கி சூறையாடியதாக வரும் செய்தி அதிர்ச்சியளிக்கிறது. இதனையடுத்து எனது அறிவுறுத்தலின்படி சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் திரு RP Udhayakumar அவர்கள் அக்காவல் நிலையத்தை பார்வையிடச் சென்ற போது அவர் ஸ்டாலின் மாடல் அரசின் காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதற்கு எனது கடும் கண்டனம். ஸ்டாலின் ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களை காக்க வேண்டிய காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை. தற்போது உச்சத்தின் உச்சமாக காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லை. 4 ஆண்டு ஆட்சியின் சாதனை பட்டியலில் முதலில் சேர்க்க வேண்டிய சாதனை இதுதான். முதல்வர் மு.க. ஸ்டாலின் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல் நிலையம் தாக்குதலுக்கு உள்ளாவதும் உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? பொம்மை முதல்வரே, காவல் நிலையத்தையே காக்க முடியாத இந்த திமுக ஆட்சி எப்படி மக்களை காக்கும்? வாய்ப்பே இல்லை. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த we. Chathirapatti காவல் நிலைய தாக்குதலில் ஈடுபட்டோர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். எப்போதும் நான் சொல்வதை மீண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒருமுறை சொல்லிக்கொள்ள விழைகிறேன். மக்களே, இந்த ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி ஒழியும் வரை நமக்கு நாம் தான் பாதுகாப்பு என்று தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.